ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே நாலு மணிக்கே ஏஞ்சிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க தஞ்சாவூர் மெடிக்கல் போகிறாங்க. அதனால் ஏஞ்சி அப்பயே வாசல்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டாச்சு, மஞ்சள் தண்ணிலாம் தெளிச்சாச்சுங்க. சூரியன் உதயத்தை பாருங்களேன். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்ததுங்க இதெல்லாம். பவழமல்லி பூத்து அப்படியே கொட்டி கிடக்கு பாருங்கள். வாசனை கம கம கமன்னு வருதுங்க. இந்த சமயத்துலேயே நம்ம எடுத்துட்டோம்னா கொஞ்சம் பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் சூரியன் வரத்துக்கு முன்னாடியே. இப்போ நம்ம சாமிக்கு வேண்டிய பூவெல்லாம் பறிச்சிடுவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காண கண் கோடி வேணுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. பொறுமையாக ரொம்ப சாஃப்டாக தான் எடுக்கணுங்க, இல்லைன்னா அப்படியே துவண்டா மாதிரி ஆகிடும் பூவு. எல்லா பூவையும் பறிச்சிடுவோம். எப்படி இருக்குது பாருங்களேன், அழகாக இருக்குங்க. அந்த சூரிய உதய நேரத்தில் இந்த மாதிரி பூ பறிக்கிறது சூப்பருங்க. இயற்கைக்கு ஈடு என எதுவுமே கிடையாதுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வாசலில் நான் திருஷ்டிக்காக வச்சுருந்ததுங்க. சூரியன் தக தக தகன்னு வெளியே வரத்துக்கு ஆயத்தமாயிட்டார். அது நம்ம கண்ணாடியில் பிரதிபலிக்குது பாருங்கள். இந்த இயற்கை சீனுக்கு ஈடு என கிடையாதுங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பூ சாத்துறதுக்கு முன்னாடி நம்ம காஞ்ச பூவெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு தான் எப்போதுமே இறைவனுக்கு புதுசாக பூ சாத்தணுங்க. இப்போ எல்லா பூவையும் எடுத்துடுறேன். பவழமல்லி, ரோஸு, ஜெவந்தி எல்லாமே வச்சுருந்தேன். இப்போ அதை எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. எடுத்துட்டு இனிமேல் புதுசாக பூ வைப்போம் நம்ம. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீர் வெள்ளாவை தண்ணி மாற்றிட்டு நெய்வேத்தியத்துக்கு கல்கண்டுலாம் வைக்கணுங்க. இங்கே பாருங்கள் விளக்கு ஏற்றுறேன். இதை மாதிரி தான் ஏற்றணும். வாசல்லையும் நான் விளக்கு ரெண்டு ஏற்றி வச்சிட்டேன். இப்போ வீட்டுக்குள்ளே இது குலதெய்வ விளக்கு. இதை மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இந்த மாதிரி திரி தூண்டுறது வச்சுக்கோங்க. அதை வச்சு தான் நம்ம திரி தூண்டணுங்க. விளக்கு எப்போதும் காண்டா மாதிரி எரியக்கூடாது. இதை மாதிரி முத்தாட்டம் எரியணுங்க, அதுதான் சிறப்பு. விளக்கெல்லாம் சரி பண்ணிவிட்டு இப்போ பூவெல்லாம் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு குலதெய்வ சொம்புக்கு நம்ம பூ வச்சிடலாங்க. அதுக்கப்புறமா எல்லா சாமிக்கும் பூவெலாம் வச்சுடுவோம். காலையிலேயே இதை மாதிரி ஏஞ்சி நம்ம குளிச்சுட்டு பூஜையை முடிச்சிட்டோன்னு வைங்களேன், அன்னைய பொழுது ரம்மியமாக இருக்குங்க. அது ஒரு அற்புதமாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறது எல்லாமே ஒரு அற்புதமான செயலுங்க. எல்லா சாமிக்கும் பூலாம் வச்சாச்சுங்க. இப்போ தூப தீப ஆராதனை காமிச்சு நம்ம சாமி கும்பிட வேண்டியதாங்க. இன்னைய பொழுது எனக்கு நல்ல பொழுதாக இருந்துச்சு. இதுக்கு நான் கடவுளுக்கு நன்றியை சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.